இந்த பூமியை சுற்றிக்கிட்டே இருக்குது. எதுக்காக சுற்றணும்? இவ்வளோ பெரிய பூமியை சுற்றுறதுக்கு இந்த பூமிக்கு எங்கேருந்து ஆற்றல் கிடைக்குது அப்படின்லாம் நீங்கள் சில டைம் யோசிச்சு பார்த்துருக்கலாம். இந்த கேள்வியை என்ன மாதிரி ஒரு விஞ்ஞானிக்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அண்டத்தில் இருக்கிற எல்லா கோள்களும் துணைக்கோள்களும் சூரியனும் நட்சத்திரங்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து ஒரே ஸ்பீடில் ஒரே சீராக அதோடைய பாதையில் சமத்தா மோதிக்கொள்ளாமல் சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, அதுக்கு நீங்கள் ஒரு சயின்ஸில் ஒரு விதி ஒன்று இருக்குது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது என்ன விதி அப்படின்னா, இயக்கமின்றி பொருள் இல்லை, பொருளின்றி இயக்கமில்லை. அதாவது எந்த பொருளை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுக்கு இயக்கம்னு ஒன்று இருக்குது, இயக்கம் இல்லாமல் எந்த பொருளுமே கிடையாது. சிம்பிள். அண்டத்தில் கண்களுக்கு தெரியாத மிகச்சிறிய பொருளான அணுக்களுக்கு கூட இயக்கம் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படின்னா, ஒரு அணு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் அப்படின்ற பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும். ஸோ அணுக்கருவை சுற்றி இந்த புரோட்டான், எலக்ட்ரான்லாம் சுற்றி வருது. ஸோ அதுவும் கூட ஒரு இயக்கம் தான். ஸோ அணு கூட ஒரு இயக்கத்தில் தான் இருக்குது அப்படின்றது இதிலிருந்தே நமக்கு புரிய வருது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்பா, நீ முதல்ல பூமி எதுக்காக சுற்றுதுன்னு முதல்ல சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெளிவாக புரியுது. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நியூட்டனுடைய முதல் விதியை இந்த பஞ்சாயத்துக்குள்ளே நம்ம கொண்டு வரணும். நியூட்டனுடைய முதல் விதி என்ன அப்படின்னா, எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ், அதாவது வெளிவிசை எதுவுமே செயல்படாத வரைக்கும் நிலையாகவோ அல்லது சீரான இயக்கத்திலோ இருக்கும் எந்த பொருளும் அதோட நிலையில தான் அப்படியே இருக்கும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சாம்பிள் விஷயத்த சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு டேபிளில் ஒரு மொபைல் ஃபோனை வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மொபைல் ஃபோனை நீங்கள் தூக்குற வரைக்கும் அல்லது நகர்த்துற வரைக்கும் அந்த மொபைல் ஃபோன் அங்கேயே தான் இருக்கும். இந்த விதியானது நிலையாக இருக்கிற பொருட்களுக்கு மட்டும் கிடையாது, சீரான இயக்கத்தில் இருக்கிற பொருட்களுக்கும் பொருந்தும்னு இந்த விதியில் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பால் எடுத்து நீங்கள் வானத்தை நோக்கி எறியறீங்க. இப்போ இந்த பால் சீரான இயக்கத்தில் இருக்குது. நியூட்டனுடைய விதிப்படி என்ன சொல்லியிருந்தோம்? சீரான இயக்கத்தில் இருக்கிற எந்த பொருளும் தொடர்ந்து அதே நிலையில் இருக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போது அந்த பாலானது வானத்தை நோக்கி சீரான இயக்கத்தில் பறந்துட்டே தான் இருக்கணும். ஆனால் தூக்கி வீசின கொஞ்ச நேரம் கழித்து அந்த பாலானது ஒருத்தருடைய மண்டையை பதம் பார்த்துருது, அதாவது கீழே வந்து விழுந்துருது. அப்படின்னா நியூட்டனுடைய விதி பொய்யாயிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொய்யாகலை. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? வெளிவிசை எதுவுமே அந்த பொருள் மேலே ஆக்ட் ஆகுற வரைக்கும் அந்த பொருள் தொடர்ந்து அந்த நிலையிலே இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போது இந்த பால் மேலே எந்த விசை ஆக்ட் ஆயிருக்கும், எந்த வெளி விசை ஆக்ட் ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புவியீர்ப்பு விசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிராவிட்டி ஃபோர்ஸ் தான் இந்த பால் மேலே ஆக்ட் ஆயிருக்கு. அப்போது இந்த இடத்துல வெளி விசை, அதாவது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அப்படின்றது கிராவிட்டி ஃபோர்ஸ் தான். சரி, நம்ம மெயினான விஷயத்துக்கு வந்துடலாம். நான் எதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னா, பூமி எதுக்காக சுற்றுது அப்படின்ற கான்செப்டை புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரி, இப்போது 50 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெருவெடிப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய பிளாஸ்ட் ஆனது நம்மளுடைய விண்வெளியில் நடந்திருக்கு. ஸோ நெபுலா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய தீப்பொழும்பு வெடிச்சு தான் அதோடைய துகள்கள் தான் வெவ்வேறு திசையில் வெவ்வேறு டைரக்ஷனில் விண்வெளியில் சிதறி இருக்குது. சரிங்களா? இந்த சிதறிய துகள்கள் தான் கோள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிளானட்ஸாக உருவாகியிருக்கு. ஸோ இந்த தீப்பிழம்பு இருக்குல்ல, இந்த தீப்பிழம்பு ஏற்கனவே சுற்றிக்கிட்டே இருந்ததுனால அதிலிருந்து சிதறின கோள்களும் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் அந்த தீப்பிழம்பை சுற்றும்படியான வட்டப்பாதையையே எடுத்துக்கிட்டது. அவ்வாறு சுற்ற ஆரம்பித்த கோள்களை தடுப்பதற்கு விண்வெளியில் எந்த ஒரு வெளி விசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸுமே ஆக்ட் ஆகலை. ஸோ நமக்கே தெரியும், space is empty அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸ்பேஸில் எந்த ஒரு காற்றும் எதுவுமே கிடையாது அப்படின்றதுனால எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எதுவுமே இந்த சிதறிய பொருட்கள் கோள்கள் மேலே ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி பெருவெடிப்புனால ஏற்பட்ட இந்த கோள்கள் சுத்த ஆரம்பிச்சது. வெளிவிசை எதுவுமே ஏற்படாததுனால இப்போ வரைக்கும் சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. இதே நியூட்டனுடைய முதல் விதிப்படி தான் சேட்டலைட்டும் சுற்றி வந்துட்டு இருக்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எது எப்படியோ நான் படித்ததை உங்ககிட்ட கரெக்டாக கன்வே பண்ணிட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம சேனலுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா தாராளமாக நம்ம சேனலுக்குள்ளே கிளிக் பண்ணி பல வீடியோக்கள் இருக்குது, அதை பாருங்கள். இதே மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம Therindhu Theli சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.